லைஃப்ல தீராத ஒரு காயத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த பெயினை என்னால டாலரேட் பண்ணிக்கவும் முடியல. அந்த காயத்தை எப்படி ஹீல் பண்றதுன்னு எனக்கு தெரியல. அப்பதான் இந்த பேண்டேஜ் எனக்கு கிடைச்சிச்சு. இந்த பேண்டேஜ் மூலியமா அந்த காயத்தை ஹீல் பண்ண ட்ரை பண்ணி அந்த காயத்து மேல இந்த பேண்டேஜை நான் அப்ளை பண்ணேன். காட் கிரேஸ், இந்த பேண்டேஜ் இருக்குல்ல, அந்த காயத்தை ஹீல் பண்ணிடுச்சு. எவ்வளவு நாள் எனக்கு தீராத ஒரு வலியை கொடுத்துட்டு இருந்த அந்த காயத்தை இது ஹீல் பண்ணதுக்கு அப்புறம் நான் பண்ண ஃபர்ஸ்ட் வேலை என்ன தெரியுமா? அந்த காயத்தை ஹீல் பண்ண, அந்த பெயின்ல இருந்து வெளியில வர காரணமா இருந்த இந்த பேண்டேஜ் இருக்குல்ல, இதை பிச்சு குப்பை தொட்டியில போட்டதுதான். ஆமா, அந்த தாங்காத வலி கொடுத்த அந்த காயத்தை ஹீல் பண்றதுக்கு நான் எந்த பேண்டேஜ் யூஸ் பண்ணனோ, அந்த வலி தீர்ந்ததுக்கு அப்புறம் அந்த பேண்டேஜ் தூக்கி குப்பையில நான் போட்டேன். எவ்வளவு நன்றி கெட்டவன் பாத்தீங்களா நானு? இதே மாதிரிதான் நீங்க உங்க லைஃப்ல நீங்களாவே இருங்க. மத்தவங்க வலிக்கு நீங்க வந்துட்டு ஆறுதலாவும் அந்த வலிக்கு நான் பேண்டேடாவும் இருப்பேன்னு சொல்லிட்டு நீங்க போனீங்கன்னா அவங்க வலி தீர்ந்த உடனே குப்பையில போட்டுருவாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க.